இலங்கை தாய்நாட்டின் 78வது சுதந்திர தினத்தில் சுதந்திரமாக இணைந்திருக்கிறோம். இறைவனுக்கு புகழ் அனைத்தும். இந்த அழகான காலை பொழுதில் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டு இந்த இடத்தில் விற்றிருக்கும் எங்களது அதிதிகள், அதே போன்று இந்த இடத்துக்கு ஏற்கனவே வந்த அதிதிகள் உட்பட எல்லோரையும் விழித்து கொண்டு ஜே மீடியா காலேஜின் மாணவர்கள், அதே போன்று ஃபியூச்சர் வாய்ஸ் மாணவர்கள், பெற்றோர்கள், ஊர் நலன் விரும்பிகள் எல்லோரையும் வரவேற்றுக் கொள்கின்றேன். இலங்கை தாய்நாடு என்பது இறைவன் எங்களுக்கு கொடுத்த ஒரு அருள் பாக்கியம் நிறைந்த ஒரு பிரதேசம். இந்த இலங்கை என்பது சாதாரணமான ஒரு நாடு அல்ல என்பதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த இலங்கை மண் எங்களை உருவாக்கி இருக்கிறது, எங்களுக்கு பல விடயங்களை கற்றுத்தந்திருக்கிறது. அப்படி இருக்க அந்த சுதந்திர நாளை நாங்கள் கொண்டாட வேண்டிய கடமையில் இருக்கிறோம். எனவேதான் JM media நிறுவனம் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறது. இது வெறும் சாதாரண முயற்சி அல்ல, இது ஒரு நீண்ட பயணத்தின் ஆரம்பம் என்று சொல்லலாம். இறைவன் நாடினால் இனிவரும் காலங்களில் இந்த உற்சவம் இன்னும் பிரமாண்டமாக பல நிறுவனங்களோடு இணைந்து ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களோடு எல்லோரையும் இணைத்து கொண்டு பயணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களது அவா, எங்களது ஆசை. ஏனென்றால் தேசப்பற்று மிக்கவர்கள் இந்த நாட்டில் இருந்தாலும் அந்த தேசப்பற்றை மக்களுக்கு உணர்வதற்கான ஒரு நாளாக இந்த சுதந்திர தினம் காணப்படுகிறது. எனவே எனக்கு ஞாபகம் இருக்கிறது, நான் சில வருடங்களுக்கு முன்னர் துபாய் நாட்டில் இருந்த நேரம், அந்த நாட்டில் அவர்களது அந்த தேசிய தினத்தை கொண்டாடும் விதம் எங்களுக்கே மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், எங்களுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். அவ்வளவு என்ஜாய்மெண்ட்டோடு அவர்கள் அந்த நாளை கொண்டாடுவார்கள். ஏனென்றால் அந்த நாடு அவர்களுக்கு வழங்கிய விடயங்கள், அதை போன்று அவர்கள் பெற்றுக்கொண்ட விடயங்களை அனுபவிக்கும் ஒரு நாளாக அதனை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே இந்த இலங்கையின் தேசிய தினத்தையும் கொண்டாடும் ஒரு பற்றுமிக்க ஒரு நாளாக உருவாக்க வேண்டும், ஒரு உணர்ச்சி மிக்க உணர்வு பூர்வமான நாளாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களது அவா. அந்த உருவாக்கம் தனியாக உருவாகாது, எங்கள் எல்லோருடைய கூட்டு முயற்சியினாலும் உருவாகும் என்பதுதான் எங்களது எண்ணம், எதிர்பார்ப்பு. எனவே அதற்காகத்தான் நாங்கள் இந்த முயற்சியை ஆரம்பித்திருக்கிறோம். பல வருடங்கள் நாங்கள் இதற்கு முயற்சித்தாலும் இவ்வருடம் எப்படியாவது செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் நாங்கள் இதனை ஆரம்பித்தோம். இறைவன் நாடினால் அடுத்த வருடம் இதைவிட இன்னும் பிரமாண்டமாக, இன்னும் பல நிறுவனங்களை சேர்த்து கொண்டு, இன்னும் பல விடயங்களை உள்ளடக்கிய ஒரு சுதந்திர தினம் இந்த மண்ணில் ஏற்பாடு செய்யப்படும் என்ற அவா ஆசை எங்களுக்கு இருக்கிறது. எனவே அதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் கண்டிப்பாக. ஏனென்றால் இந்த நாட்டுக்கு நாங்கள் மரியாதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில் இஸ்லாத்தில் கூட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்தாலும் கூட மக்கா மண் மீது அலாதியான காதல் வைத்திருந்தார்கள். அவர் அந்த மண்ணை விட்டு வெளியேறும் போது கூட இந்த மக்கள் என்னை துரத்தாவிட்டால் நான் இந்த மண்ணை விட்டு சென்றிருக்க மாட்டேன் என்று கூறித்தான் மக்கா நகரை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அப்படிப்பட்ட எங்கள் தலைவர் கூட அந்த ஊர் பற்றும் அந்த நாட்டு பற்றும் மிக்கவராக இருந்திருக்கிறார். எனவே நாங்களும் அவரை பின்தொடர்பவர்கள். கண்டிப்பாக இந்த விடயங்கள் எங்கள் உள்ளங்களில் வேரூன்றிருக்க வேண்டும். எப்போதும் நாடு என்று வரும்போது அதற்கு முன்னிக்க வேண்டும். நாட்டுக்காக எங்களால் முடிந்த விடயங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த சுதந்திர தினத்தில் நாங்கள் எதிர்பார்க்கும் இந்த நிகழ்ச்சியின் மிக முக்கியமான காரண கருத்தாவாக இருக்கிறது. எனவே எங்கள் அழைப்பை ஏற்று பலர் இந்த இடத்துக்கு வருகை தந்திருந்தார்கள். mawanella போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, அதே போன்று எங்களது பள்ளிவாய நிர்வாக சபைகள், அதே மாதிரி மத நிறுவனங்களில் இருக்கும் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய எங்களது மத நிர்வாக உறுப்பினர்கள் உட்பட மதகுருமார்கள் எல்லோரையும் நாங்கள் நன்றியுடன் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த தாய் நாட்டை நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். இன்னும் நாங்கள் ஒற்றுமையாக இந்த கயிற்றை பற்று பிடித்துக் கொண்டு மேலே செல்ல வேண்டும். இந்த இலங்கையின் பெயரை உலகறிய செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களது ஒரே ஒரு அவா அண்ட் ஒரே ஒரு ஆசை. எனவே அந்த ஆசை நிறைவேற வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையோடு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய ஏற்பாட்டுக்குழுக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம்.
எங்கள் தேசம் எங்கள் சுவாசம்,
சுதந்திரம் தான் எங்கள் நம்பிக்கை.
நன்றி. இதுவரை நேரமும் உரை நிகழ்த்திய ஜே மீடியா ஊடகக் கல்லூரியினுடைய ஸ்தாபக பணிப்பாளர் சட்டமானி ராஷித் மல்ஹர்தீன் சார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
JM media production, உங்கள் குரலை நாங்கள் கேட்போம். அழையுங்கள் 0777 128 348, 0777 362 492.